ஒரு ஒரு டீஸ்பூன் கலந்து கொடுத்தாங்கன்னா குடிக்கிற எண்ணம் வராது வராது.
வராது.
ஒரு 30 நாளைக்கு அப்புறம் சுத்தமாக அவங்க குடியை விட்டுருவாங்க. ரெண்டாவது லைஃப் லாங் குடிக்க மாட்டாங்க.
இப்ப இதுல இருக்கிற சவாலே, இந்த மாதிரி ஒரு மருந்து கொடுத்தா அந்த குடிக்கிறவங்க குடிக்கவே மாட்டானுங்களே, அவங்களுக்கு எப்படி இதை தெரியாம கொடுக்க முடியுங்க?
சாப்பாட்டில் கலந்துடலாம் ஐயா, சாம்பாரில் கலந்துடலாம், டீயில் கலந்து.
கலந்துடலாம். எவ்வளவு வில்வ பொடிக்கு எவ்வளவு கொத்தமல்லி பொடி? மகாவில்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான வில்வ மரம், அதோட மருத்துவ பலன்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம். ஐயா வந்து இதை வச்சு நாம திக்குவாய், அதுக்கப்புறம் இந்த குடிப்பழக்கம் இருக்கிறவங்களுக்குலாம் அற்புதமான மருந்துகளை செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பற்றி இன்னும் தெளிவா டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பேசும்போது வார்த்தைகள் சரியா வராம திக்கி திக்கி பேசுற அந்த தன்மை சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கு சித்த வைத்தியத்துல இருக்கிற எளிமையான தீர்வு என்னன்னு கேட்க வந்திருக்கிறோம். அதே மாதிரி குடிப்பழக்கம், அதுக்கும் ஏதாவது தீர்வு இருக்குதா அப்படின்னு கேட்க வந்திருக்கோம். ரெண்டுக்குமே ஒரே ஒரு மூலிகை மருந்து போதுங்க, அற்புதமா ஒரு தீர்வு கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மருந்து, அது எப்படி செய்யணும், அது எப்படி எடுத்துக்கணும்னு எல்லா டீட்டெயிலும் ஐயா கிட்ட இன்னைக்கு தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வணக்கங்கய்யா.
ஐயா வணக்கம்.
வணக்கங்கய்யா. ஐயா, இந்த மகா வில்வம் அப்படின்னு சொன்னீங்க. வழக்கமா வில்வம் வந்து கோயில்கள்ல பார்த்திருக்கிற சிவன் கோயில்ல 3 இலைகள் இருக்கும், நல்லா பெருசா இருக்கும், நல்லா இழந்த இது மாதிரி பெருசா இருக்கும். இது ரொம்ப குட்டி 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 குட்டியா இருக்குது. எப்படி இதை வந்து மகா வில்வம்னு நீங்க சொல்றீங்க?
ஐயா, இந்த மகாவில்வம் வந்து பெரும்பாலும் காடுகளில் வளரக்கூடியதுங்க. இதனுடைய தலையினுடைய அமைப்பு பாருங்க, இங்க பாருங்க.
1 2 3 4 5 6 7 7 ஒரே இதுல 7 இது வருது.
அதே டைம்ல இங்க பாருங்க, எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
ஆமா, பெரும்பாலும் 5 இல்லைன்னா 7.
இது ஆமா,
ஐயா என்ன பேசிட்டே இருக்கும்போது அப்படியே அள்ளி வாயில போட்டீங்க.
அற்புதமான சாமி.
என்னென்ன பிரச்சனைக்கு இருக்கு முதல்ல சொல்லுங்க ஐயா. இதை
மெயின் வந்து திக்கு வழியை வந்து பக்காவாக கிளீன்ஸ் பண்ணிடும்.
எப்படி அதை அதுக்கு மருந்தா பயன்படுத்துங்க?
இதை வந்து சூரணமாக்கி நேல் பிரமா தலைகளை வந்து காய வச்சு சூரணமாக்கி இதை வந்து பாலில் சாப்பிட்டு வந்தோம்னா திக்கு வாயை சுத்தமாக கிளீன்ஸ் பண்ணிடும்.
அதாவது ஓகே, நீங்க வேகமா பேசுறீங்க ஐயா, எனக்கு நான் மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக திரும்ப கேட்கிறேன். இப்ப இதை வந்து நிழல்ல காய வைக்கணும்.
ஆமாம்,
காய வச்சு இதை பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணி வச்சு பாலோட சேர்ந்து சாப்பிடணும்.
ஆமாம், பொடி பண்ணி. ஆமாம் ஆமாம்.
எவ்வளவு பால் எவ்வளவு பொடிங்க?
50 ml பால். இந்த மூலிகை பவுடர் வந்து 2 கிராம்.
2 கிராம் இந்த மூலிகை பொடி, அப்புறம் 50 மில்லி பால்.
2 கிராம். ஆமாம் ஆமாம்.
இது எப்படி சாப்பாட்டுக்கு முன்னாடிங்களா அப்புறங்களா?
காலையில் வெறும் வயிற்றுல, சாயங்காலம் வெறும் வயிற்றுல.
காலையில வெறும் வயிற்றுல, சாயங்காலம் வெறும் வயிற்றுல, 2 வேளை ஒரு நாளைக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
எவ்வளவு நாளைக்கு தொடர்ந்து எடுக்கிற மாதிரி இருக்குங்க?
இது வந்துங்க கரெக்டாக ஒரு மண்டலம் எடுக்கணும்னா அந்த திக்கு வாய் வந்து சீராயிடும்.
ஒரு மண்டலம் 48 நாட்கள்.
ஆமாம்,
48 நாட்கள் தொடர்ந்து எடுத்து வந்தாங்கன்னா திக்குவாய் பிரச்சனைகள் வந்து ஓகே.
திக்கு வாய் சீராயிடும், சீராயிடும்.
அதே மாதிரி இந்த குடிப்பழக்கத்தை பத்தி நம்ம வண்டியில வரும்போது பேசும்போது சொல்லிட்டு இருந்தீங்க, நான் மருந்து காணிக்கிறேன்னு. அதுக்கு இதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லுங்க.
ஐயா, இதை வந்து சூரணமாக ஆக்கி வச்சுக்கணும். இது கூட வந்து மல்லி, அதாவது கொத்தமல்லி விதை, அதாவது தனியான்னு சொல்லுவாங்க.
கொத்தமல்லி. ஆ ஆ
தனியா விதையும் இதையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணிட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம், இல்லைன்னா சாப்பாட்டுல கூட சரி, ஒரு ஒரு டீஸ்பூன் கலந்து கொடுத்தாங்கன்னா கொஞ்ச நாள் அவங்களுக்கு போக போக அந்த குடிக்கிற எண்ணம் வராது.
வராது.
வராது. ஒரு 30 நாளைக்கு அப்புறம் சுத்தமா அவங்க குடியை விட்டுருவாங்க. ரெண்டாவது லைஃப் லாங் குடிக்க மாட்டாங்க.
இப்ப இதுல இருக்கிற சவாலே, இந்த மாதிரி ஒரு மருந்து கொடுத்தா அந்த குடிக்கிறவங்க குடிக்கவே மாட்டானுங்களே, அவங்களுக்கு எப்படி இதை தெரியாம கொடுக்க முடியுங்க?
சாப்பாட்டுல கலந்துடலாம் ஐயா, சாம்பார்ல கலந்துடலாம், டீல கலந்துடலாம்,
கலந்துடலாம். எவ்வளவு வில்வ பொடிக்கு எவ்வளவு கொத்தமல்லி பொடிங்க?
ரெண்டும் சரிசமம்.
சரி, சம அளவு.
இது 50 கிராம்னா அது 50 கிராம் கலந்து வச்சுட்டு, ஆமா, ஒரு ஸ்பூன், ஒரு 2 கிராம் அளவுக்கு, 2 கிராம் அளவுக்கு அவங்களுக்கு கொடு.
ரெண்டையும் கலந்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் சாப்பிடுற உணவுல கலந்து இத
எதில் ஒன்றா கொடுக்கலாம். குடிக்கிற தண்ணி முதல் கொண்டு, சாப்பிட்ற உணவு முதல் கொண்டு, அசைவ உணவை தவிர மீதி எல்லாத்துலேயும் கலந்து கொடுக்கலாம்.
பத்தியம் முக்கியமா.
ம், ஆமாம், அசைவம் தான் முக்கியமே.
அசைவ உணவு எடுக்கக்கூடாது. வேற என்னெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க? இப்போ இந்த மருந்து எடுத்துட்டு போய் நம்ம தெரியாம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, அவரு போய் குடிச்சிட்டாருன்னா என்ன ஆகுங்க?
ம் ம் ஒன்றுமே ஆகாதுங்க, ஒன்றுமே ஆகாது,
ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா சில நேரங்கள்ல நான் கேள்விப்படுறேன், பயங்கரமா வாந்தி வரும், தலை சுத்தல் வரும், ஸ்கின் எல்லாம் ஒரு மாதிரி அலர்ஜி ஆகும்லாம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது.
எதுவுமே ஆகாதுங்க ஐயா. இது என்ன ஆகுன்னா, இது போய் நாடியில ஊற ஊற அந்த சாராய போதையினுடைய அந்த நாத்தம் அவங்களுக்கு ஏற்றுக்காது. ஏற்றுக்காம போகும்போது அவங்க குடிக்கிற எண்ணத்தை வந்து வராது. அப்படியே போனாலும் அவங்களுக்கு கும்பிட்ட ஆரம்பிச்சிடும்.
கொமட்ட ஆரம்பிச்சிடும்.
அதாவது 20 நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு கும்பிட்ட ஆரம்பிச்சிடும்.
ஓ, இந்த விளம்பரப்படுத்துற இடங்கள்ல சொல்ற மாதிரி குடிச்ச உடனே வாந்தி வரும் அப்படிலாம் இல்லை.
அதனால இது இந்த
இது அந்த ரத்தத்துல போய் சேர்ந்து ஊறணும்,
இல்லை ஊறுனாதான் வேலை செய்யும். இது இந்த 20 நாளைக்கு அப்புறம் தான் வேலை செய்யும்.
வேலை செய்யும். ஆனா தொடர்ந்து கொடுக்கணும்.
இதனால அவங்க ஆமா தொடர்ந்து கொடுக்கணும். எந்த விடயமா கொடுக்கலாம். ஆனா அசைவ சாப்பாட்டை தவிர மீதி எல்லாத்தையும் கண்டு கொடுக்கலாம்.
அசைவம் மட்டும் எடுக்கக்கூடாது பத்தியத்துக்குள்ள.
ஆமா ஆமா
ஓகே ஓகே. வேற என்ன பயன்பாடுகள் இருக்குங்க? இது ஏன் கோயில்கள்ல இதை வைக்கிறது இல்ல பெரும்பாலும்? அந்த 3 இலை, இந்த மாதிரி மூணே மூணு இலை இருக்கிறத தான் வைக்கிறாங்க. இது ரொம்ப அற்புதமா இருக்குதே.
ஐயா, சித்தர்களுடைய 4448க்கும் மருந்து தரக்கூடிய ஒரு காயாக்கல்பம் தான் சாமி இந்த காயாக்கல்பம் தான் சாமி இந்த மகா வில்வம்.
காயக்கல்ப பொடி. மகாவில்வம்.
இதனுடைய காய் வந்து லிங்கத்தை கட்டி கொடுத்தோம்னா 4048 நோய்க்கு மருந்தாகும்.
இந்த மரத்தோட காய் இதுல.
ஆமா ஐயா,
ஆனா இப்போ சீசன் இல்லைன்னு நினைக்கிறேன், இதுல காய் இல்ல.
இது ரியர் சாமி. இதுல காய் வரது ரியர். நல்லா வளர்ந்த மரத்துல.
எப்போதான் வருமா?
ஆமா, இது நல்லா வளர்ந்த மரத்துல மட்டும் தான் இந்த மகா வில்வத்துல காய் வரும்.
இப்ப இது நல்லா வளர்ந்த மரம் தானே, சின்ன மரம் தான் சொல்றீங்க இது.
இல்ல ஐயா, இன்னும் வளரணும். இது சின்ன மரம் தான். 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மரத்துல காய் வைக்கும்.
ஓ,
மற்ற வில்வ மரத்தெல்லாம் 3 வருஷத்துல காய் வச்சிடும். இந்த மரத்துல மட்டும் 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் காய வைக்கும்.
அந்த காயும் அதோட லிங்கம், லிங்கத்தையும் வந்து நீங்க ஒரு குரு மருந்தா மாத்துவீங்கன்னு சொல்றீங்களா?
ஆமா சாமி, ஆமா, குரு மருந்தாக்கி இதை கொடுத்தோம்னா 4048 நோய்க்கு மருந்து இருக்கு. ஆகிய ஆக மொத்தம் இது வந்து ஒரு கல்ப மூலிகை.
காயக்கல்ப மூலிகை.
ஆமா.
ரொம்ப ரொம்ப அற்புதமான தகவலுங்க இல்லையா? ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. மக்களே, இன்னைக்கு நீங்க முழுமையா கேட்டு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஏதாவது புரியல அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு நாங்க பதில் சொல்றோம். இதே மாதிரி அற்புதமான நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மூலிகைகளை பத்தி தேடி தேடி உங்களுக்கு தகவலை சொல்லணும்னு நாங்க ஆசைப்படுறோம். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பர்லயோ அல்லது கமெண்ட்லயோ வந்து எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நாங்க உதவி பண்ண முயற்சி பண்றோம். நன்றி, வணக்கம்.